அரை மணி நேரமா நின்னுட்டு இருக்கேன், ஒரு பஸ்ஸாவது வருதா பாரு.
ஏம்மா ஆட்டோ ஏதோ வேணுமா?
ஏன் ஆட்டோவை என்கிட்ட கொடுத்துட்டு நீ எங்க போப் போற?
அட யாரா நீ, விவகாரமான ஆளா இருக்க, மூட்டையை வச்சு நிக்கிறியே, ஆட்டோல எதுவும் போப் போறியான்னு கேட்டேன்.
ஆட்டோல போற மாதிரி இருந்தா நானே உன்னை கூட்டிருக்க மாட்டேன். நீ வேற, நானே பஸ் வரலன்ற கடுப்புல இருக்கிறேன்.
ஓஹோ, நீங்க மகளிர் பேருந்தா? மன்னிச்சுக்கோங்கம்மா, மூட்டையை தானே வச்சு நிக்கிறாங்க, பத்து ரூபா காசு கொடுத்துட்டா வந்தா என்னவா? ஆறு நாளே ஆனாலும் ஃப்ரீ பஸ்ல தான் போவேன்னு என்ன ஆடம்.
எப்பாடி பஸ் வந்துருச்சு. ஏய் நிறுத்துப்பா நிறுத்துப்பா. எப்பாடி சாமி, இந்த மூட்டையை தூக்கி நீ ஏற முடியலடா எப்பா.
புஷ்பா அத்தை, அத்தை
யாரு? ஐஸ்வர்யா, நீ என்ன இங்க? எங்க போயிட்டு வர?
காலேஜுக்கு போயிட்டு வரேன் அத்தை.
ஆஹா, காலேஜ் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாலே உங்க அம்மா.
ஆமா அத்தை, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இது ஹையர் ஸ்டடி பற்றி ஒரு சின்ன மீட்டிங் வச்சாங்க, அதுக்கு தான் போயிட்டு வந்தேன். அம்மா, நீங்கள் என்ன இந்த பொருள் எல்லாம் மார்க்கெட்டில் தான் போய் வாங்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்மா, நமக்கு நம்ம ஊர் கடையில எல்லாம் வாங்கினா கட்டுப்படி ஆகாது, அதுக்கு தான் நேரா மார்க்கெட்டுக்கே வந்துருது.
இந்த மூட்டையை தூக்கிட்டு எப்படி அத்தை போவீங்க? மாமா வர சொல்ல வேண்டியதானே?
அதெல்லாம் பெரிய பெரிய சாமானெல்லாம் வாங்கி உங்க மாமா கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டேம்மா, வண்டியில இடம் பத்தல, அதான் நான் பஸ்ல வந்தேன். இது வெறும் சில்லறை சாமான் தான், அவ்வளோ ஒன்றும் வெயிட் இருக்காது.
ஓ அப்படியா, சரி சரி.
ஐசே, அப்புறம் நானே உங்ககிட்ட வந்து பேசணும்னு இருந்தேன்.
என்கிட்ட பேசணுமா? என்ன அத்தை?
உங்க அம்மா வந்து எல்லா விஷயத்தையும் அன்னைக்கு சொன்னா, நீ ஏதோ.
அத்தை இங்கே வச்சு வேணாம் அத்தை, நம்ம அப்புறமா பேசிக்கலாமா?
ஆமா ஆமா, எல்லாரும் இருக்கிறாங்கல்ல, சரி சரி, நம்ம பஸ்ஸை விட்டு இறங்கி போவோம்ல, அப்ப பேசிக்குவோம்.
ம், என் மண்டையை கழுவ சொல்லி எங்கள் அம்மா சொல்லியிருப்பாங்க. எப்படியாவது தப்பிக்கலான்னு பார்த்தா விட மாட்டாங்க போல இருக்கே.
ஏமா மேட்ல ஸ்கூல் கிட்ட இறங்குறவங்களா இங்கே இறங்கிக்காங்க, வண்டி இதுக்கு மேல போவாது.
அட என்னங்க நீங்க ரெண்டு ஸ்டாப்பிங்க்கு முன்னாடி இறக்கி விட்டீங்கன்னா எப்படிங்க நாங்க போறது?
ஏமா நாங்க என்ன வேணும் நான் இறக்கி விடுறோம், அந்த பக்கம் ரோடு போடுறாங்கம்மா, இதுக்கு மேல போவாது வண்டி.
ச்சே, எப்ப பாரு ஏதாவது ஒரு கதை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. போன வாட்டி வந்தப்ப பாலம் கட்டுறாங்க, நீங்க இந்த வாட்டி ரோடு போடுறாங்களா? இந்த வீணா போன பஸ்ல வந்தாலே இதான் தொல்லை. ஆள் கம்மியா இருக்குதுன்னு எங்களை இங்கே இறக்கி விட்டுட்டு பஸ் திருப்பி போ பாக்குற அதானே?
ஏமா தேவையில்லாம பேசாத மணி, ஒரு மரியாதை இங்கே இறங்கு.
அத்தை ஏன் அத்தை அவங்க கிட்ட போய் சண்டை போடுறீங்க? வாங்க நம்ம இங்கே இறங்கிக்கலாம்.
பின்ன என்ன ஐசு, மத்த வண்டியெல்லாம் போல, இவங்களுக்கு மட்டும் இதெல்லாம் ஒரு காரணமா? இவங்களெல்லாம் புகார் எழுதி போட்டு மாட்டி விட்டாதான் சரி வரும்.
ஆ போமா போமா, நீயாவது போய் கம்ப்ளைண்ட் கொடுமா போமா.
கொடுக்கத்தான் போறேன், சும்மா விட்டுருவேன்னு நினைச்சா? ஐஸ்வர்யா, இந்த வண்டி நம்பர் எத்தி எழுதி வைமா.
ஆ ஆ சரி அத்தை, நான் எழுதுறேன், நீங்கள் வாங்க போகலாம் முதல்ல.
எழுதுமா ஐசு, நம்பர் எழுது. இப்படி பாதியில விட்டுட்டு போறானுங்க பாரு பொசக்கட்ட பசங்க.
சரி சரி, கோவப்படாதீங்க அத்தை, வாங்க போவோம்.
இருமா, இதை கொஞ்சம் தூக்கி தலையில வச்சுன்னு வரேன். எம்மா எம்மா, ம் வா போவோம்.
அத்தை கொடுங்க, நானும் ஒரு கை பிடிக்கிறேன்.
ஐயா அதெல்லாம் வேணாம்மா, நான் பாத்துக்கிறேன்.
சரி நடங்க.
ம் என்னடி இது ரோட்ல ஒருத்தரையும் காணா? மணி என்ன ஆகுது?
மணி ரெண்டாவது அத்தை, லஞ்ச் டைம்ல அதான் யாரும் வரல போல இருக்கு.
ஆஹா அப்படியா சொல்ற? என்னதான் இருந்தாலும் ஆள் இல்லாத ரோட்ல நடக்கிறதுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்குது.
எதுக்கு அத்தை பயப்படுறீங்க? நம்ம ஊர் தானே, யார் என்ன பண்ணிட போறா?
என்னடி நீ இப்படி சொல்ற? இப்பெல்லாம் பக்கத்து தெருவு போனனாலே பயந்து பயந்து போக வேண்டியதா இருக்கு. எப்ப எவன் வந்து பின்னாடியே அறுத்துட்டு போவான்னு தெரியல. அதுவும் உங்களை மாதிரி சின்ன பொண்ணுங்களெல்லாம் தனியா அனுப்பவே பயமா இருக்குது. காலம் ரொம்ப கெட்டு போச்சு ஐசு. இன்னொரு தடவை இந்த மாதிரி தனியெல்லாம் வந்துடாத. ஏதோ நான் வரேன் அதனால நீயும் வா, இல்லைன்னு வச்சுக்கோ அப்பாக்கு ஃபோன் பண்ணிடு. தனியா மட்டும் வந்துடாத, என்ன புரியுதா?
ஆ ஆ சரி அத்தை.
எப்பா என்ன வெயில், மரத்துக்கிட்ட வரும்போது தான் மரத்தோட அருமையே தெரியுது. நல்லா குளுகுளுன்னு இருக்குதுல.
ஆமா அத்தை.
சத்த இருடி, கொஞ்ச நேரம் காத்து வாங்கிட்டு போவோம். தண்ணி இருந்தா கொடு.
இந்தாங்க அத்தை.
ம் இந்தா, நீ வேணா கொஞ்சம் குடியேண்டி.
இல்லை அத்தை, எனக்கு வேண்டாம்.
அப்புறம் வீட்டில் நிச்சயதார்த்த வேலையெல்லாம் நல்லா போகுதா?
இதை பற்றி பேசாமல் எப்படியாவது எஸ்கேப் ஆயிடலன்னு பார்த்தா விட மாட்டாங்க போல இருக்கே. அத்தை அது வந்து
உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது இந்த கல்யாணத்துல உனக்கு ஏதோ குழப்பம் இருக்குன்னு. உன் அத்தை பையன் தானே அவன், அவனை கல்யாணம் பண்ணிக்க எதுக்கு இவ்வளோ யோசிக்கிற?
அது வந்து
உனக்கு ஆயிரம் காரணம் இருக்கலாம் ஐசு, ஆனா நான் சொல்றது முழுசா கேளு. முன்னெல்லாம் மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிக்குதா பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிக்குதான்னு மட்டும் தான் பார்ப்பாங்க. இப்ப மாமியாருக்கு பொண்ணை பிடிக்குதா பொண்ணுக்கு மாமியாரை பிடிக்குதான்றதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. எதனால நினைக்கிற? இப்பவும் மாமியாரை பிடிக்காத மருமக, மருமகளை பிடிக்காத மாமியாருன்னு அடிச்சுக்கிட்டு குடும்பமே உருப்படாம போயிடுது. ஆனா உனக்கு அப்படியா சொல்லு, உன் அத்தைக்காரி உன்னை தங்க மட்டும் பாத்துக்குவா. என்ன உன் அம்மா கிட்ட தான் கொஞ்சம் சிடு சிடு இருப்பா, ஆனா தான் அண்ணன் பொண்ணுன்னு உன் மேல அவ்வளோ அன்பா இருக்கா. ஒரு பொண்ணுக்கு புருஷனோட அன்பு மட்டும் போதாது, அவன் குடும்பத்தாரோட அன்பும் வேணும். அது உனக்கு தானாவே கிடைக்குது. ஐசு, அப்பா அம்மா சொல்றத கேளுமா, அவங்க எது செஞ்சாலும் உன் நல்லதுக்கு தானே செய்வாங்க. இதுதாம்மா கல்யாணம் பண்ண சரியான வயசு. கல்யாணம் பண்ணமா, ரெண்டு பிள்ளைய பெத்தமா, அப்படியே குடும்பத்தை பார்த்தமான்னு இருக்கும்.
என்ன அத்தை நீங்களே இப்படி சொல்றீங்க? அப்போ பொண்ணுங்கெல்லாம் பிறக்கிறதே கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று அவங்கள வளர்க்கறதுக்காக தானா? அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஆசையோ லட்சியங்களோ இருக்கக்கூடாதுன்றீங்களா?
ஐயா, நான் ஒன்றும் உங்க ஆசையோ லட்சியத்தையோ வேணான்னு சொல்லல. எதுவா இருந்தாலும் கூட கல்யாணத்தையும் பண்ணிக்கோங்கன்றேன். அது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கும், அவ்வளவுதான். இவ்வளவு நாளைக்கு உங்க அப்பா அம்மா உன் கூட வர முடியும். உனக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு உன் புருஷன் வீட்டுல போய் செஞ்சுக்கோ. அவங்களுக்கும் வயசாகுது இல்ல, உனக்கு அப்புறம் உன் தங்கச்சிக்காரி வேற இருக்கா, அவளுக்கு கல்யாணம் பண்ணணும், உனக்கு புள்ள பேர் பார்க்கணும், அவளுக்கு புள்ள பேர் பார்க்கணும். இதுக்கெல்லாம் உங்க உடம்புல தெம்பு வேணா.
நம்மளை பேசவும் விட மாட்டாங்க, சொல்ல வரதை புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. இவங்க கிட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்.
பருவத்தை பயிர் செய்யுன்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. இதெல்லாம் உனக்கு தெரியாதா? படிச்ச பிள்ளை தானே நீ.
என்ன திருவள்ளுவர் சொன்னாரா? ஐயோ அத்தை, அது திருவள்ளுவர் இல்ல, ஔவையார் சொன்னது.
இப்ப யார் என்ன சொன்னாங்கன்றது ஆராய்ச்சி. நான் என்ன சொன்னவனு புரிஞ்சுதா இல்லையா உனக்கு?
சொல்றதையும் சொல்லிட்டு சமாளிக்கிறத பாரு. ஆ புரிஞ்சுது அத்தை, புரிஞ்சுது.
சும்மா வீம்புக்கு எதையாவது பேசிக்கிட்டு இருக்காம காலகாலத்துல கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு கிளம்ப பாரு. ம் நட.
எல்லாம் என் நேரம்.
ம் ம் என்ன ஊர்மிளா, எத்தனை தடவை ஃபோன் பண்ற, நாட் ரீச்சபிள்னே போயிட்டு இருக்கு. சரியான நம்பர் தான் கொடுத்தியா என்ன?
கரெக்டான நம்பர் தான்க்கா. அவர் நம்பர் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு.
அப்போ உன் வீட்டுக்காரர் வேணும்னே போனை அமுத்தி வச்சிருக்காரோ?
சேச்சா இல்லக்கா, அவர் ஏன்க்கா அப்படிலாம் செய்யணும்?
ஆ, போனவ எங்க திரும்ப வந்துருவாளோன்ற பயம்தான்.
ஒருவேளை அதுதான் உண்மையா இருக்குமோ?
பையா தோச்சாய் டீக்க சாப். துபார் வெங்கட்டு, நீ பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு. பொண்டாட்டியும் புள்ளையும் தேடிட்டு இருக்கிற கஷ்டமான விஷயம்தான். அதுக்காக நீ இப்படி சாப்பிடாம இருந்தா எல்லாம் சரியாயிடுமா? ஒருவேளை அவங்க கிடைக்கிறதுக்குள்ள உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம் நாங்க? அம்மா நிலைமை யோசிச்சு பத்தியா? விமல் தான் ஃபோன் பண்ணி சொல்றான், உன்னால ஆட்டோ கூட ஓட்ட முடியல, இவனை தனியா விடாதீங்க, கூட போங்கன்னு அப்படின்னு. நீ ஏன் இப்படி இருக்கிற? நாங்க தான் தேடிட்டு இருக்கோம்ல, போலீஸ்லயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, அதுக்கப்புறம் ஏன் பயப்படுற?
நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்னு. என்னதான் இருந்தாலும் நான் அவளை கை நீட்டி அடிச்சிருக்க கூடாது. ஏன் ஒருத்தனுக்காக எல்லாரையும் விட்டுட்டு வந்தாள் என்ன? அவளை நான் இப்படி காயப்படுத்திட்டேனே. ச்சே, என்ன நினைச்சா எனக்கே வெறுப்பா இருக்கு.
வெங்கட்டு, ஏன் அப்படி பேசுற?
உங்களுக்கே தெரியலன்னு எங்க ரெண்டு பேரோட கல்யாணத்துக்காக அவ எவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்தா. அப்பா அம்மா, கூட பிறந்தவங்க, ஃப்ரெண்ட்ஸ், படிப்பு, இது எதையுமே பார்க்காம எல்லாத்தையும் எனக்காக உதறி தள்ளிட்டு வந்தாள் என்ன அவ. இப்படி என்னையே நம்பி வந்தவளை நான் மனசு ரோகிற மாதிரி பண்ணிட்டேன் என்ன. இப்போ எப்பனா அவ வருவானா, எப்பனா என் பிள்ளைய பாப்பேன்.
வெங்கட்ட, நீ என்ன வேணும்னா அப்படி பண்ண? அந்த புள்ள தெரியாம ஏதோ அம்மாவை பத்தி ரெண்டு வார்த்தை விட்டுருச்சு, அந்த கோபத்துல நீ அடிச்சிட்ட. நீ என்னமோ வேணும்னு பண்ண மாதிரி உன்னையே ஏன் இப்படி வருத்திக்கிற?
இது வரைக்கும் அவளை பத்தி எந்த தகவலுமே கிடைக்கலையே. அதை நினைச்சா தானே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
மாமியார் மருமகள் சண்டையில் மருமகள் எடுத்த விபரீத முடிவு, மாமியார் கைது. அட பாராப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சே முடிய போகுது, இன்னும் இந்த மாமியார் மருமக சண்டைக்கு ஒரு முடிவு வரல.
<laughs> ஐயா, உலகமே அழிஞ்சாலும் அதுக்கு ஒரு முடிவு வராது.
<laughs> உண்மைதான் உண்மைதான், நீ சொல்றது உண்மைதான்ப்பா.
<laughs> என்னென்ன அனுபவம் பேசுதா? ஆமா பின்ன, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது நாம விழுந்தது படிக்கட்டு இல்லாத கிணறுன்னு. <laughs> என்னென்ன இப்படி சொல்றீங்க? அட ஆமா வினோத், வீட்டுல இவங்க ரெண்டு பேரும் போடுற சண்டையை தாங்க முடியாம தானே நான் தனி கொடுத்தனமே வந்தேன்.
பையா சாய் ரெடி. Thank you பையா.
நீ கல்யாணத்தை பண்ணி பாரு, அப்பதான் உனக்கும் தெரியும். ஐயோ, இப்போதைக்கு அதெல்லாம் இல்லைண்ணே.
இந்த வெங்கட்ட புடி,
<laughs> நல்ல முடிவுதான்.
குடிப்பா, கொஞ்சம் தெம்பாவது கிடைக்கும்.
நான் பண்ண தப்புக்கு இப்படிலாம் யோசிக்கிறதுக்கு அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அவர் என்ன தேடாமலே இருக்கட்டும், அவர் அதை நிம்மதியா இருக்கட்டும்.
ஐயா ஊர்மிளா, நான் ஏதோ பேச்சுக்கு சொன்னேன், அதை போய் இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிட்ட. நல்ல பொண்ணுமா நீ, விளையாட்டா பேசுறதுக்கும் வினயமா பேசுறதுக்கும் வித்தியாசம் தெரியாம இருக்கிற. ஆஹா, இப்படிலாம் இருந்தேன்னு வச்சுக்கோ ரொம்ப கஷ்டம்.
அது இல்லக்கா, நீங்க சொல்ற மாதிரியே அவர் உண்மையிலே நினைச்சிருந்தா, ஏன்னா நான் தான் அவருக்கு அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருக்கனே. என்னாலதான் அவருடைய ஆசை, கனவு, லட்சியம் எல்லாமே மண்ணா போச்சு. அப்ப கூட என் மேல வெறுப்பையோ கோவத்தையோ காட்டலக்கா, அன்பா மட்டும்தான் இருந்தாரு. ஆனா நான் தான் மாமியார்னாலே சீரியல்ல வருவாங்கல்ல அந்த மாதிரி தான் இருப்பாங்கன்னு நினைச்சு அவங்க மேல இருக்கிற கோவத்தெல்லாம் அவர் மேல காமிச்சிட்டேன்க்கா. இப்பதான் எனக்கு எல்லாமே புரியுது. நான் தான் தப்பா இருந்திருக்கேன், அவங்க எல்லாம் சரியா தான் இருந்திருக்காங்க. இப்படி தப்பாவே இருக்கிற என்னை எப்படிக்கா தேடுவாங்க? அதான் போய் தொலையிட்டோன்னு விட்டுருப்பாங்க போல.
ஏமா ஊர்மிளா, ஃபோன் not ரீச்சபிள்னு தானே வந்தது, அதுக்கு ஏமா இவ்வளோ தூரத்துக்கு யோசிக்கிற? கொஞ்ச நேரம் பொறுமையா இருமா, டவர் ப்ராப்ளமா கூட இருக்கலாம். அதுக்குள்ள எதையாவது யோசிச்சு இங்க இருந்து காண போயிடாத. ஓவர் திங்கிங் உடம்புக்கு ஆகாது, புரியுதா?
ம் சரிக்கா.
ஏண்டி பொண்ணு, அதுக்குள்ள அந்த குழந்தைய தூக்கி மடியில வச்சுக்கிட்டியா?
ஆத்தாடி, டேஞ்சர் கம்மிங். ஊர்மிளா, நான் வெளியே போய் ஃபோன் பண்ணி பார்க்கறேன். இங்க இருந்தா என்ன சேர்த்து உனக்கும் திட்டு விழும்.
ம் சரிக்கா.
ஐயா வாய பாரு.
அம்மா,
இப்ப தானே புள்ளைய கீழே தூங்க வச்சுட்டு போனேன், அதுக்குள்ள ஏன் மடியில போட்டுக்கிட்டு கிடக்குற?
தூக்கத்துல இருந்து முழிச்சுக்கிட்டாமா, அதான் சமாதானப்படுத்த மடியில வச்சுக்கிட்டேன்.
இப்படி அடிக்கடி குழந்தைய தூக்கி மடியில வச்சுக்கிட்டா மடி சுகம் கண்டுடும். அப்புறம் என்னத்தான் நீ கீழே போட்டு தாளாட்டினாலும் அது தூங்காது. என்னத்தான் இந்த காலத்து பொண்ணுங்க புள்ள வளர்க்குறீங்களா, போங்க. இந்தா புள்ளைய அப்படி கடத்திட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுடணும், ஒண்ணு மீறி வைக்க கூடாது, சரியா?
ம் ம் சரிம்மா.
இதோ பாரா, இங்க ஒரு செய்தி. குடும்ப பிரச்சனையால் வீட்டில் சண்டை போட்டுக்கொண்டு அம்மா வீட்டுக்கு சென்ற பெண் கை குழந்தையுடன் ஆற்றில் குதித்து உயிரிழந்தார்.
என்ன சொல்றீங்க?
வெங்கட், நீ ஏன் பதட்டப்படுற?
இல்லன்னா அதுல போட்டுக்கிறது ஒருவேளை ஊர்மியா இருக்குமோ?
சேச்சா, ஊர்மிளா அப்படி செய்ய மாட்டாப்பா. அவ படித்த பொண்ணு, அவ போய் இப்படி செய்வாளா? தம்பி என்னப்பா நீ ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. கோவம் வந்துட்டாலே எல்லாம் முட்டாள்தனமான முடிவு தானே எடுக்கிறீங்க. ஐயா இது வேற விஷயம், நீங்க வேற எதையாவது உளராதீங்க. இப்ப இவர் பேப்பர் படிக்கலன்னு யார் எழுதா? வெங்கட்டு நீ
அண்ணா, எனக்கு இந்த நியூஸ் எல்லாம் கேட்டாலே மனசு படபடப்பா இருக்கு. ஏதோ தப்பா நடக்க போற மாதிரியே தோணுதுன்னு. வாங்க சீக்கிரமா போய் தேட ஆரம்பிக்கலாம்.
அட என்னப்பா நீ இப்படி இருக்கிற? போலாம் போலாம், இந்த டீயை மட்டும் குடிச்சிட்டு வா.
அடச்சே, என்னடா இது, not reachable not reachable. இதான் லாஸ்ட் டைம், இதுக்கப்புறம் ட்ரை பண்ணவே மாட்டேன். ஆ, ரிங்கு போகுது ரிங்கு போகுது.
வெங்கட்டு போன் அடிக்குது பாரு, எடுத்து பேசு. அம்மா ஏதாவது பயந்து போய் ஃபோன் பண்ணுவாங்க, பாரு என்னன்னு.
இல்லண்ணா, இது அம்மா இல்ல, வேற ஏதோ நம்பர் மட்டும் வருது. வாங்க போவோம்.
டேய் வெங்கட்டு, சார் என்ன சொன்னாரு? தெரியாத நம்பர்ல வந்தாலும் போன் எடுங்கன்னு சொன்னார்ல.
ஐயோ ஆமால, நான் மறந்தே போயிட்டேனே.
அதானே, நீ ஒரு நினப்புல இருந்தா தானே. சரி எடுத்து பேசு.
ஹலோ, யாருங்க? ஆ, வெங்கடேசன் தான் பேசுறீங்களா? ஆமாங்க, நீங்க யாரு? ஆ, கோயம்பேடு கோகிலா. யாருங்க நீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? பத்து மூட்டை அரிசி வேணும், அனுப்பி விடுறீங்களா? என்னண்ணே இது, இருக்கிற டென்ஷன்ல ஃபோன் பண்ணி அரிசி வேணும் அது இதுன்றாங்க.
என்னப்பா சொல்ற? ஏதோ ராங் நம்பரா இருக்குமோ? சரி வச்சிரு.
ம் ம் பார்த்து டென்ஷன் ஆகுது. ஹலோ ஹலோ ஹலோ, நீங்க யாருக்கோ எங்க நீங்க யாருக்கோ பண்றதுக்கு எனக்கு பண்ணிட்டு இப்படி தொல்லை பண்றீங்க?
வச்சிடாதீங்க வச்சிடாதீங்க.
என்கிட்ட அரிசி மூட்டையெல்லாம் இல்ல. போதும் போதும் பா, உங்ககிட்ட அரிசி மூட்டை இல்லைன்னு எனக்கும் தெரியும். நான் வேற ஒரு விஷயமா தான் பண்ணேன். ஆமா, உன் பொண்டாட்டியும் புள்ளையும் நீ தேடிட்டு தானே இருக்க? ஆ, என்ன சொல்றீங்க? ஆமா ஆமாங்க, நான் உங்களை தேடிட்டு தான் இருக்கேன். நீங்க எங்க பாத்தீங்க? எப்ப பாத்தீங்க? ஏன்பா இப்ப இவ்வளவு பதட்டப்படுறீங்க? அந்த பொண்ணை ஏன்பா அடிச்ச? அந்த பொண்ணு தான் அப்பா அம்மா சப்போர்ட் இல்லாம உன்னையே நம்பி இருக்குதுன்னு தெரியுது இல்ல? இப்படி பண்ணலாமா? நீ அடிச்ச கோவத்துல அந்த பொண்ணு ஆத்தங்கரையில வந்து
வெங்கட், வெங்கட் என்னாச்சுப்பா? ஐயோ வெங்கட் என்னாச்சுடா உனக்கு? ஏய் ஐயா கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாங்களா?
ஆ சரி, அதோ வரேன்.
எழுந்துருடா எழுந்துருடா.
Show show பா. ஐயோ, இது என்ன நம்மளே சுத்தி சுத்தி வருது? உட்கார இடம் பாக்குதோ? High high show போ. நான் என்ன கொடிக்கை கட்டுற கம்பியா? என் மேல வந்து உட்கார பாக்குற? பிச்சுடு ஒன்று. அடுத்த வாட்டி வா, உன்னை கறியாக்கி நாய்க்கு போட்டுடுறேன். ஐயோ, ஆ ஹலோ ஹலோ. ஐயோ, அதுக்குள்ள கட்டாயிட்டா? அடைச்ச, இது என்னடா வாம்பா போச்சு. சட்டு புட்டுன்னு அந்த பொண்ணை பேசி வீட்டுக்கு அனுப்பி வைக்கலான்னு பார்த்தா ஏதாவது ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்குது. ம் மறுபடியும் not reachable. இந்த இடத்துல சிக்னலும் சரியா கிடைக்க மாட்டேங்குது. இதை விட ஹைட்டா இன்னும் எங்க தான் போறதோ தெரியல.
ஒரு டீ அது குடிடா, தண்ணி கொடு.
ஒரு டம்ளர் சீக்கிரம் கொண்டு வாங்க.
கொடு கொடு, அந்த தம்பிக்கு கொடு.
என் மணியே, கொஞ்சம் வண்டியை நிறுத்து.
ஏமா வண்டி எதுக்கு நிறுத்தணுப்பா?
ஏய், சொல்றத கேளுடா, நிறுத்துடா ஒரு நிமிஷம்.
என்னம்மா?
ஏண்டா அங்க பாரு, கோமதி மாவன் தானே அது?
எங்க? ஆமா வெங்கட் தான் அது. என்ன கீழே வந்து கிடக்குறான்?
ஆத்தாலும் மாவனும் சேர்ந்து அந்த பொண்ணை அடிச்சு விரட்டிட்டு ஏதோ தேடுற மாதிரி பாவல கட்டின்னு திரிஞ்சாங்க. இங்க என்னன்னா இந்த பையன் குடிச்சிட்டு ஊந்து கிடக்குது.
ஏமா அவன் குடிச்சிட்டு தான் வந்து கிடக்குறான்னு உனக்கு தெரியுமா?
ஏண்டா உன் கண்ணுக்கு முன்னாடி தானே ஊந்து கிடக்குறான், அப்புறம் என்ன அவன் என்ன மசக்கையா மயக்கம் போட்டு உழ கூறு கட்டவனே. இந்த காலத்துல எவனை நம்புறதுனே தெரியல. வீட்ல பார்த்தா நல்லவ வேஷம் போடுறானுங்க, ரோட்ல பார்த்தா ஆளே வேற மாதிரி இருக்காங்க. பாவம் அந்த பொண்ணு பச்சை புள்ளைய வச்சுக்க என்ன பாடுபடுதோ. அவ ஆத்தா கறி அவளை சேர்த்துக்கல. கடவுளே, அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல வழியை காட்டு.
சரி இப்ப வண்டி எடுக்கட்டா இல்லையா?
ஆ ஆ போ போ, அப்படியே கோமதி வீட்டு பக்கமா போ.
ஏன் இங்க பார்த்தது அப்படியே சொல்லி ஆகணுமா அங்க போய்?
அட யாருடா இவன், போற வழி தானே, அப்படியே அங்க போயிட்டு போவோம் போடா.
இல்ல வெங்கட்டு வெங்கட்டு ஏன் பாழு என்ன பாச்சு?
அந்த போன்ல அந்த போன்ல
வெங்கட்டு வெங்கட்டு பதறாம பொறுமையா சொல்லுப்பா.
இல்ல இல்ல ஊர்மி ஏதோ தண்ணியில குதிச்சுட்டான்ற மாதிரி சொன்னாங்கண்ணே.
ஏய் என்னப்பா சொல்ற? முழுசா என்ன சொன்னாங்கன்னு கேட்டியா நீ?
ஆ இல்லண்ணா, அவங்க சொன்னோன்னே எனக்கு பதட்டம் ஆயிடுச்சா, அதனாலதான் எனக்கு ஒரு மாதிரி கேர் ஆயிடுச்சுண்ணே.
என்னப்பா நீ இப்படி பண்ணிட்ட? ஊர்மியை பத்தி தகவல் வந்திருக்கு, அது சரியா கூட கேட்கல நீ. இந்தா கடைசியா அந்த போன் நம்பருக்கு பண்ணி என்னன்னு கேளு.
ஐயோ, ஃபோன் வேற ஆன் ஆக மாட்டேங்குதுண்ணே. நேற்று சார்ஜ் போட்டேன்.
என்னப்பா நீ, வா சார்ஜ் போட்டு பேசுவோம்.
வாங்க சீக்கிரம் போலாம்.
அக்கா ரெண்டு இட்லியாவது சாப்பிடுக்கா. வேணாமா, சொன்னா கேளு. என் பிள்ளைங்களை பாக்குற வரைக்கும் என் பல்லுல பச்சை தண்ணி கூட படாது. என்னக்கா இவங்க இப்படி இருக்காங்க? காலையில அந்த வெங்கட பையன் வந்து அம்மாவை எப்படியாவது சாப்பிட வைங்க, நான் ஊர்மியை கண்டிப்பா கூட்டு வந்துருவேன்னு சொல்லிட்டு போனா, இவங்க என்னன்னா பிள்ளைங்களை பார்க்காம பச்சை தண்ணி கூட பல்லுல படாதுன்றாங்க. ஆ கோமதி, எதுக்கு இப்ப சின்ன பிள்ளை மாதிரி அடம்பிடிச்சு நிக்கிற? அதெல்லாம் அந்த பொண்ணு எங்கேயும் போயிருக்காது. எதுக்கு தான் இப்படி தேவையில்லாம கவலைப்படுறீங்களோ எனக்கு ஒன்றும் புரியல. சின்ன பிள்ளை ஏதோ புத்தி கெட்டு போய் எதையோ பண்ணிட்டா, ஆனா திருப்பி வந்துடுவாடி. நீ வேற அதுக்காகலாம் பயந்துகிட்டு நீ இப்படி சாப்பிடாம இருந்து ஓ உடம்பு கெடுத்துக்காத. அலமேலு புரிஞ்சுக்காம பேசாத. என் பிள்ளைங்களை பார்க்காம என்னால சாப்பிட முடியாது. ஐயோ நான் என்னத்த செய்வேன், எனக்கு ஒன்றும் புரியல. நிறுத்து நிறுத்து நிறுத்து, இங்கே நிறுத்து. சரிப்பா நீ கிளம்பு, நான் வீட்டுக்கு வந்துக்கிறேன்.
ஏமா முட்டி வீங்கி போச்சுருந்தா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வர, நேரா வீட்டுக்கு போகாம எதுக்குமா உனக்கு இந்த வேலை? அவ்வளவு அவசியமா இப்ப இதை சொல்லி ஆகணுமாங்க?
ஏய் வேலையை பார்த்துட்டு போடா, இதை சொன்னாதான் எனக்கு சோறே செரிக்கும்.
எப்படியே போ, என்ன சொன்னா கேட்கவா போற? ஆனா எதையாவது சொல்லி வம்பு கும்பு வாங்கி வந்து அவ்வளவுதான் உனக்கு.
அட போடா, இந்த ஊர்ல என்கிட்ட வம்பு பண்ணதுக்கு இன்னொருத்தி பிறந்துதான் வரணும்.
கோமதியே, ஏய் என்னடி பண்ற? என்னங்கடி நீங்க இன்னும் இங்க தான் இருக்கீங்களா? ஆமா அத்தா, இவளை எங்க இருந்து தனியா விட்டு போறது, அதான் இங்க உட்காந்துருக்கேன். அதான் சரி, என்னதான் மருமவளை காணானாலும் வேலை வேலைக்கு நடக்க வேண்டியதெல்லாம் நடக்குது போல இருக்கே. எப்படி உன்னால சாப்பிட முடியுது? ஏ கேள்வி, நீ பாத்தியா அவ சாப்பிட்டத? அவளை அந்த பொண்ணு போனதுல இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்காம கிடக்குறா. அவளை பார்த்து என்ன வார்த்தை கேக்குற நீ? அந்த அக்காவை எப்படியாவது சாப்பிட வைக்கலன்னு நாங்களே கெஞ்சிட்டு கிடக்குறோம், நீ என்ன இப்படி பேசுற? ஐயோ, விஷயம் தெரியாம வாயை கொடுத்துட்டேனே, விட்டா மேய்ஞ்சிடுவாங்க போல இருக்கே. அடி பாவி, என்னடி சொல்ற? நேத்துல இருந்து சாப்பிடலையா? ஐயோ என் மனசே தாங்கலையே. நீ என்னவோ உன் மருமவளை நினைச்சு வசனப்படுற, ஆனா உன் புள்ள அப்படி இல்லையடி. குடிச்சிட்டு நேதான இல்லாம ரோட்ல ஊந்து கிடக்குறாண்டி. என்ன சொல்றா தானி, உண்மையதான் சொல்றியா? நான் ஏன்டி போய் சொல்ல போறேன்? என் ரெண்டு கண்ணால பார்த்ததை தாண்டி உன்கிட்ட சொல்றேன். ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? என்னாலேயே என் புள்ள வாழ்க்கை வீணா போச்சே. நல்லா இருந்த பிள்ளைங்க வாழ்க்கையில நானே நந்தி மாதிரி போய் எல்லாத்தையும் கெடுத்துட்டேனே. என் புள்ள தப்பான வழிக்கு போயிடுச்சே, நான் என்ன பண்ணுவேன்? நம்ம புள்ள ஒரு நாள் அந்த தப்பான காரியத்தை செய்யவே செய்யாது. அந்த வேலை முடிஞ்சது, கிளம்புவோம். புள்ள வாழ்க்கை, என் புள்ள வாழ்க்கை. என்ன ஆயிசரியா, எங்க போயிட்டு வர?
காலேஜில் மீட்டிங் அப்பத்தா, அதுக்கு தான் போயிட்டு வரேன்.
மணி என்ன ஆகுது? இவ்வளவு நேரமா உனக்கு மீட்டிங் வைக்கிறாங்க?
ஏமா மீட்டிங்னா அது மட்டும் தான் இருக்குமா? ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்தேன்.
அடியை, அடுத்த வாரம் நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டு என்னடி உனக்கு பேச்சு வேண்டி கிடக்குது?
இவங்க வேற நடக்காத நிச்சயதார்த்தத்தையே பேசிக்கிட்டு இருப்பாங்க.
கேட்கறதுக்கு எங்கன்னா பதில் சொல்லுதா பாரு. ஏண்டி அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க? நீ மட்டும் காதுல வாங்காத மாதிரி போற.
அம்மா இப்போ என்ன என்னம்மா செய்ய சொல்றீங்க? அதான் வீட்டுக்கு வந்துட்டேன்ல.
பாரு, இந்த எதிர்த்து பேசுற வேலை என்கிட்ட வச்சுக்காத.
அம்மா
வாய மூடி. உங்களை எல்லாம் கொடுக்குற நேரத்துல கொடுத்து வளர்த்துருக்கணும். அப்படி பண்ணாதனால தான் இப்படி எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க.
இப்போ நான் என்னம்மா பண்ணேன்? ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்தேன், அதுக்கு ஏம்மா இப்படி கத்துறீங்க?
என்னடி திமிரா பேசுற? இப்பதான் ஒருத்திக்கு கொடுத்துட்டு வந்தேன், நீயும் வாங்கி கட்டிக்காத, ஓடிடு மரியாதையா.
இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி கத்துறாங்க? செமையா வாங்கியிருக்க போல இருக்கே, பாவம். அப்படி கண்டுக்காத மாதிரி போயிடுவோம். இங்க ஒருத்தி அழுதுகிட்டு இருக்கிற என்னன்னு கூட கேட்காம லுலுலுன்ட்டு போறா. யாருக்காவது என் மேல அக்கறை இருக்கா, பாசம் இருக்கா? என்ன கொஞ்சம் கூட கண்டுக்காம போறா? ஏண்டி இங்க நான் ஒருத்தி அழுதுகிட்டு இருக்கேன், என்ன ஏதுன்னு கூட கேட்காம போற? அடடே ரித்தி, நீ இங்கதான் இருக்கியா? என்னடி இது கோலம்? ஹீரோயின்ங்க மாதிரி ஃபுல் மேக்கப்போட உட்காந்து அழுதுகிட்டு இருக்க. எதை? அப்ப நீ என்ன பார்க்கவே இல்ல? சத்தியம் பண்ணு, என்ன நீ பார்க்கவே இல்லைன்னு. அது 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 வந்து பாவம், நீ ஏன் அம்மா கிட்ட அடி வாங்கிட்டு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்க? எதுக்கு உன்னை டிஸ்டர்ப் பண்ணணும்னு தான் போறேன்.
அடிச்சி நிறுத்து, புழுகுனி முட்டை. உன்னை பத்தி எனக்கு தெரியாது, கல் நெஞ்ச காரடி நீ. என்ன யாருமே கண்டுக்கவே மாட்டாங்க, எல்லாத்துக்கும் எண்ணெயை போட்டு அடிக்கிறாங்க. அச்சோ என் செல்லமே, அழதடி கண்ணு, அம்மா தானே அடிச்சாங்க, பரவாயில்ல விடுடி. என்னது பரவாயில்ல விடா? அடி ஒண்ணு ஒண்ணு எப்படி இருந்தது தெரியுமா? <laughs> அடி வாங்குற அளவுக்கு அப்படி என்ன தாண்டி செஞ்ச நீ? நான் எதுவும் பண்ணலடி, உன்னாலதான் எனக்கு அடி விழுந்தது. ஏன் அம்மா உங்ககிட்ட எதுவும் சொல்லலையா? இல்லையடி, வந்ததும் சிடு சிடுன்னு பேசினாங்க, லேட்டா வந்ததுனால கோவமா இருக்காங்கன்னு நினைச்சேன். அம்மா என்னாச்சு? அதை ஏன்டி கேட்குற? இன்னைக்கு பெரிய மாமா வீட்டுக்கு வந்தாரு. அன்னைக்கு நம்ம குட்டி மாமா கிட்ட கோயில்ல பேசினல, அது எல்லாமே அம்மா கிட்ட சொல்லிட்டாரு. அப்ப மாமாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுச்சா? ஆமாண்டி. ஏய், உண்மையிலே சந்தோஷமான விஷயம்டி, அதுக்கு எதுக்கு உட்காந்து அழுதுகிட்டு இருக்க? <laughs> ஏமா சிரிக்க மாட்டே? அடி நீ வாங்கியிருந்தா உனக்கு தெரியும் அதோட வலியும் வேதனையும். அதை விடு, எனக்கு இப்பதான் நிம்மதியாவே இருக்கு. மாமாக்கு தெரிஞ்சதுதான் நல்லது. ஏன்னா அம்மாக்கு இந்த கல்யாணத்தை நிறுத்துற ஐடியாவே இல்லை. எப்படியாவது என் மண்டையை கழுவி இந்த கல்யாணத்தை நடத்தி ஆகணும்னு என்னென்ன வேலை பார்த்து வச்சிருக்காங்க தெரியுமா அவங்க? <laughs> இப்ப எல்லாம் புஷ்னு போச்சா? அடி பாவி, இங்க ஒருத்தி அடி வாங்கிட்டு அழுதுகிட்டு இருக்க, உன் ரூட்டு கிளியர் ஆயிடுச்சுன்னு சந்தோஷமா சிரிக்கிறியா? ஆமா, பெருசா அடி வாங்கிட்டாலாம். இவ்வளவு அடி வாங்கி இந்த போஸ்ட் கொடுக்கறதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை உனக்கு. அடியே, நான் ஒன்றும் போஸ்ட் கொடுக்கலடி, அம்மா விட்டு அறையில காது கொய்யனுது. பாவம் புள்ள, எனக்காக எவ்வளவு அடி வாங்கியிருக்கு. சாரிடி, நீ கவலைப்படாத, நம்ம மாமா பார்த்துட்டு வருவோம்ல, அப்ப நான் உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன். Black currant flavour. ஆ சரி சரி, உனக்கு பிடிச்ச பிளாக் கரண்டே வாங்கி தரேன், ஒண்ணுக்கு ரெண்டாவே வாங்கி தரேன். <laughs>